வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கான வைகாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசியில் செவ்வாய் பகவான் ராகு பகவானும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான் சுக்கிர பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் குரு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவானும், களத்திரஸ்தானத்தில் கேது பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் சொல்லிட்டு கிரக நிலைகள் இருக்குங்க. கிரக மாற்றங்கள் 20/5/2024 அன்றைக்கி சுக்கிர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 24/5/2024 அன்றைக்கி புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 9/6/2024 அன்றைக்கி புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 13/6/2024 அன்றைக்கி சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதுதான் அந்த வைகாசி மாதத்துக்கு உண்டான கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்களுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் யாருடைய அதிகாரத்திற்கும் கட்டுப்படாமல் தனித்தன்மையுடன் விளங்கும் ஒரு அற்புதமான நட்சத்திரம். நீங்கள் நேர்மைக்கும் நியாயத்துக்கும் தர்மத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே நிறைய நன்மைகள் கிடைக்கும். எதையும் துணிச்சலோடு செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். எதிலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி, சந்தோஷம், இது எல்லாமே இந்த மாதம் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் நீங்கும். பகைவர்கள் உங்களை விட்டு அகல்வார்கள். எதிரிகள் உங்களை விட்டு அகல்வார்கள். நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வுக்கு வருங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் இந்த மாதம் எந்த காரியத்தையுமே தீர ஆலோசித்து நீங்கள் செய்யுங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எதையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசிங்க. குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க அல்லது வந்து உங்கள் லீகல் அட்வைசர் இவங்கள்ட்ட எல்லாம் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு எதையும் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் மனசு இருக்கும். பட் ஆனால் பெரிய முடிவுகளை வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு எடுங்க. ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோணும். தொழிலை விரிவுபடுத்துறது, இல்லை பண்ணிட்டு இருக்கிற தொழிலில் அடிஷ்னலாக ஒன்று சேர்த்துறது, இல்லை தொழிலை வந்து கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு தோணும். சமூகத்தில் உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, குடும்பத்தில் உங்களுடைய சொல் பேச்சுக்கு மரியாதை, இதெல்லாமே கிடைக்கும். மற்றவர்களுடைய நல்லதுக்காக, மற்றவர்களுடைய நன்மைக்காக உங்களுக்கு உங்களுடைய நன்மையை எதிர்பார்க்காம, ஒரு உங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை பார்க்காம நிறையா உழைக்கக்கூடிய மனிதர் நீங்கள். எதிர்பார்த்தபடி நல்ல காரியங்கள் இந்த மாதம் நடந்து முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவு நல்லா இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டியை வாங்குறது அல்லது புதுசாக வண்டி வாங்குறது, இதெல்லாமே இந்த மாதம் நடக்கும் அல்லது அதற்கு தகுந்த உகந்த மாதம்.
வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க, இவங்கெல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, ஆதரவாக இருப்பாங்க. அவங்க மூலமாக உதவி கிடைக்கும். இதனால் என்னாகும், மனசில் நிறைய தைரியம் கிடைக்கும். எதிலும் தயக்கமோ பயமோ உங்களுக்கு இருக்காது. இந்த மாதம் தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்கும். ஆனால் உங்களுக்கு கூடுதலாக கவனம் வேணும். அதில் எல்லாம் உங்களுக்கு அதிகமான கூடுதல் பணிச்சுமை இருந்தாலுமே கவனம் கண்டிப்பாக வேணும். ஆனால் அதில் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி அவற்றையெல்லாம் வந்து வெற்றிகரமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு லாபம், வெற்றி உங்களுக்கு தர மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை கவனமாக நீங்கள் செஞ்சு முடித்து அவங்களுக்கு நிறைய பாராட்டு வாங்குவீங்க. உங்களுடைய திறமை அதிகரிக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். உங்களுடைய வாக்கு வன்மையால் லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அலுவலகம் பணிகள் வந்து வெற்றிகரமாக பண்ணி முடித்து உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கும். சாமர்த்தியமாக வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சந்தோஷம், நிம்மதி இருக்கும். ஃபேமிலியில் அதிகப்படியான வருமானம் எல்லா பக்கம் இருந்தும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையும் நல்லா சம்பாதிப்பாங்க, நீங்களும் நல்லா சம்பாதிப்பாங்க. ஸோ அதனால் என்னாகும், பண வரவு நல்லா இருந்தாவே மகிழ்ச்சி வந்து அதிகமாயிரும். நீண்ட நாளாக இருந்த குடும்ப பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி ஒரு சகஜ நிலை உருவாகும். கருத்து வேற்றுமை வந்து இனி இருக்காது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் எங்கும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சொந்தக்காரங்க, நண்பர்கள், உங்கள் ஆஃபீஸில் இவங்கள்ட்ட எல்லாமே வந்து கவனமாக இருக்கணும். எதை பேசுகிறனாலும் வந்து யோசித்து பேசணும். எந்த வேலை செஞ்சாலுமே ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசித்து நீங்கள் செய்கிறது உங்களுக்கு நன்மை கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சுப செலவுகள் வந்து கண்டிப்பாக உருவாங்க. நீங்கள் உங்களுடைய வெற்றி வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் வெற்றிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், ஆனால் கடினமாக உழைக்கணும். அரசியல்வாதி நண்பர்களுக்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தேவையான நேரத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு, மேலிடத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் இது மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தொண்டர்கள் மத்தியில் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்கும் சமுதாயத்தில், உங்கள் குடும்பத்துலேயும் சரி, உங்கள் தொண்டர்கள் மத்தியிலும் சரி, உங்கள் கட்சி சார்பாக உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். மாணவ செல்வங்களுக்கு பரீட்சை எழுதி முடிச்சிருப்பீங்க, மார்க்கெல்லாம் வந்திருக்கும் சில நண்பர்களுக்கு. ஸோ நீங்கள் என்ன படிக்கணும், என்ன காலேஜில் சேரணும் அப்படிங்கிறத நீங்கள் தனியாக யோசிக்காமல் பெற்றோர்கள்ட்ட, அதே நேரத்தில் உங்கள் ஆசிரியர்கள்ட்ட, உங்களுடைய மூத்த சகோதரர்கள், உங்கள் நண்பர்கள்ட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. கேட்டு தெரிஞ்சுக்கணும், நீங்களே சுயமாக முடிவு பண்ணாதீங்க. உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு காலேஜ் இந்த மாதம் கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும் படிப்பில். ஸோ அதே மாதிரி சந்தோஷமாக இருப்பீங்க. விளையாட்டில் இந்த மாதம் வந்து நிறையா கவனம் வந்து செலுத்துவீங்க. அதனால் விளையாடும்போது, வண்டியில் போகும்போது இதில் எல்லாம் வந்து கவனமாக போகக்கூடிய மாதமாகவும் இருக்குது. ஸோ அதனால் சந்தோஷம் நிறைந்ததாக இருந்தாலுமே, உங்கள் படிப்பில் வெற்றி கிடைச்சாலுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். இதை மட்டும் பண்ணிட்டு வாங்க, சூப்பராக வந்து ஜெயிச்சிடலாம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தா விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லால் நீங்கள் அர்ச்சனை செய்கிறது, போகும்போது ரெகுலராக அந்த மாதம் முழுசாகவே விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு பண்ணிட்டு போகிறது, போகும்போது அருகம்புல் கொண்டு போய் வச்சு விநாயகர் பெருமானை வந்து வழிபாடு செய்கிறது, நெய் தீபம் போட்டு வர்றதும், விநாயகர் பெருமானுக்கு நெய் தீபம் போட்டு அருகம்புல் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, இதெல்லாமே இந்த மாதம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது எல்லா துன்பங்களும் நீங்கும், உடல் ஆரோக்கியம் வந்து அதிகமாகுங்க. இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள்னு பார்த்தா ஜூன் மாதம் 10ஆம் தேதி 11ஆம் தேதி இந்த 2 நாள் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதாவது நல்ல காரியம் பண்ணணும், புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறது, ஒரு நகை எடுக்க போகிறது, திருமண பேச்சு, இதுக்கு எல்லாமே வந்து ஒரு அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தா மே 31ஆம் தேதி, ஜூன் 1ஆம் தேதி இந்த 2 நாளில் நீங்கள் ஒரு நல்ல காரியம் பண்ணுறது எதாக இருந்தாலுமே நீங்கள் பண்ணலாம். இதில் இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா உடல் ஊனமுற்றோருக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் நீங்கள் உதவி செய்கிறது, அன்னதானம் செய்கிறது. இந்த பரிகாரத்தை இந்த வைகாசி மாதம் முழுதும் செய்யலாம். அல்லது வாழ்நாள் பரிகாரமாக நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது வாழ்வில் பல வெற்றிகளை கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க நண்பர்களே. இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான விளக்கம் மற்றும் வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அதையுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.